இனிமே இந்த நாட்டில் இன்னொரு முறை இந்த bjp வெற்றி பெற்றால், அது மோடி வந்தாலும் சரி, இல்லை அவருக்கு பதிலாக வேற ஒரு ஜாடி வந்தாலும் சரி, இந்த bjp இந்தியாவில் ஆட்சிக்கு வந்தால் இந்தியாவில் பெண்கள் நிம்மதியாக, அமைதியாக, பாதுகாப்பாக வாழ முடியாது. மோடி வந்துட்டார், பேட்டி பச்சாவ்னர், பெண் குழந்தைங்களை பாதுகாக்க போகிறோம். ஆனால் அந்த குழந்தையோட உடம்பை கண்டுபிடிச்சாங்க. எங்கே தெரியுங்களா? ஒரு கோயிலுக்கு பக்கத்தில். ஏன்டா கோயிலுக்கு பக்கத்தில் அந்த பிள்ளை எப்படி வந்துச்சு, ஏது வந்துச்சு அப்படின்னு பார்த்தா, 3 வயசு குழந்தை பக்கத்துல நின்று பார்த்து ஓன்னு கத்துது. இது என்னடா கத்துதுன்னு இந்த தேசபக்தர்கள் அந்த குழந்தைய காலை பிடிச்சி தரையில் அடிச்சு, தண்டனை குறைஞ்சி வந்த அந்த குற்றவாளிகளை அந்த குடும்பங்களை சேர்ந்த ஊரை சேர்ந்த பெண்கள் ஆரத்தி எடுத்து வரவழைச்சாங்க. இந்த நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கணும் அப்படின்னு சொன்னா bjp தோற்கடிக்கப்படணும்.
Fees sir. மா, எதுக்கு வளையல் கழட்டுறீங்க?
இல்லை மேடம், பிள்ளை சம்பளமே 15,000 தான். இதில் ஹாஸ்டல் ஃபீஸு எப்படி?
மா, இங்க வாங்க. இது தோழி ஹாஸ்டல். நம்மள மாதிரி ஒர்க்கிங் விமனுக்காக நம்ம அரசால உருவாக்கப்பட்ட இடம்.
அப்போ ஃபீஸ் மேடம்?
இது போதும்.
ரொம்ப நன்றி மேடம்.
Thanks எனக்கு இல்ல.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
நம்ம சகோதரிகள் தாய்மார்கள் ரொம்ப நேரமாக காத்திருக்காங்க. அநேகமாக என்னுடைய ஒரு சின்ன வேண்டுகோள் என்னன்னா, இவ்வளவு பேர் பெண்களை அழைக்கும் போது கொஞ்சம் சீக்கிரம் கூட்டத்தை ஆரம்பித்து சீக்கிரம் முடித்து அவங்கள வீட்டுக்கு அனுப்பணும். ஏன்னா காலையில் எழுந்ததும் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே பொதுவாக இந்த விஞ்ஞானிகள்லாம் வந்து நாளைக்கு ராக்கெட் அனுப்பணுன்னா செட் பண்ணி வச்சுட்டு தூங்குவாங்க பார்த்தீங்களா, தூக்கம் வராது. ஏன்னா காலையில் அது கரெக்டாக கிளம்பணுமே, ஏவுகணை எப்படி போகும், இதெல்லாம் பக்கு பக்கு பக்குன்னு இருக்கும். இது விஞ்ஞானிகளுக்கு ஏவுகணை அனுப்பும் போதோ செயற்கைக்கோள் அனுப்பும் போதோ அப்படி இருக்கும். ஆனால் பொதுவாக நம்ம நாட்டில் பெண்களுக்கு வந்து தினம் ராத்திரி படுக்கும்போது அப்படி தான் இருக்கும். ஏன்னா நாளைக்கு இட்லிக்கு மாவாட்டல, இட்லிக்கு மாவாட்டலைன்னா நாளைக்கு என்ன செய்யறதுங்கிற கவலையிலிருந்து இன்ன வரைக்கும் நம்முடைய பெண்களால் விடுபட முடியல. இவ்வளவு பேர் இன்னைக்கு கூட்டத்துக்கு வந்திருக்காங்க, இவ்வளவு பேர் மேடையில் இருக்காங்க, இருந்தும் அதிலிருந்து அவங்க விடுபடணும் அப்படிங்கிறது தான் தந்தை பெரியார் அவர்களுடைய கொள்கை. அதுதான் இதை நம்ம கொள்கையாக பேசுறது மட்டும் பத்தாது. வீட்டில் இருக்கிற ஆண் தோழர்கள் அவர்களுடைய வீட்டில் இருக்கும் பெண்களுக்கு அடுப்பறையிலும் உதவி செய்ய வேண்டும் என்பதை கொள்கையில் வாழ்க்கையில் பழகிக்கணும் என்று சொன்னார் தந்தை பெரியார். அது இன்னும் வராததுனால அவங்க இவ்வளோ நேரம் காத்திருக்கிறது உண்மையிலேயே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் சகோதரிகளே, இன்னைக்கு நாட்டில் நடக்கிற சூழ்நிலை நம்ம எல்லாரும் பயப்பட வேண்டிய ஒரு நிலைமை. ஒவ்வொருத்தரும் இனிமே இந்த நாட்டில் இன்னொரு முறை இந்த bjp வெற்றி பெற்றால், அது மோடி வந்தாலும் சரி, இல்லை அவருக்கு பதிலாக வேற ஒரு ஜாடி வந்தாலும் சரி, இல்லை யோகி வந்தாலும் சரி, வேற மேகி வந்தாலும் சரி, நமக்கு தெரியாது. யார் வந்தாலும் அங்கே நபர்கள் முக்கியம் இல்லை, யார் வேணா வரலாம். ஆனால் இன்னொரு தடவை இந்த bjp இந்தியாவில் ஆட்சிக்கு வந்தால் இந்தியாவில் பெண்கள் நிம்மதியாக, அமைதியாக, பாதுகாப்பாக வாழ முடியாது. அதனால் நான் முதல்ல அங்கேருந்து ஆரம்பிக்கிறேன். நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு 10-12 ஆண்டுக்கு முன்னால் டெல்லியில் இரவில் ஒரு பஸ்ஸில் போய்கிட்டு இருந்த ஒரு பெண்ணை அந்த பேருந்தில் ஓட்டிக்கிட்டு இருக்க மெக்கானிக்கு, டிரைவர், பஸ்ஸு டிரைவர், இன்னும் 2-3 பேர் சேர்ந்து 6 பேர் அந்த பெண்ணை படுமோசமாக கொடூரமான முறையில் பலாத்காரம் செய்தார்கள். அந்த பொண்ணு செத்தே போயிருக்கணும், அவ்வளவு மோசமான தாக்குதல். ஆனால் அந்த பொண்ணு உயிரை பிடிச்சிட்டு இருந்தாங்க. அவங்க பேர் வேற என்னமோ, ஆனால் அவங்க ஒரு வாழணுங்கிற போராட்டத்தோடு இருந்ததுனால அவங்களுக்கு நிர்பயான்னு ஒரு கற்பனை பேரை வச்சு, பயமற்றவள் அப்படின்னு ஒரு கற்பனை பேரை சூட்டி அந்த பேரில் தான் இன்னைக்கு வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படி நிகழ்ச்சி அங்கே ஒன்று இங்கே ஒன்று ஒரு கொடுமை நடக்கும். ஆனால் அன்னைக்கு அந்த பேருந்தில் நடந்தது இருக்கு இல்லையா, அது கற்பனை கெட்டாத கொடுமை. அந்த பொண்ணு செத்தே போயிருக்க வேண்டிய நிலைமையில பார்த்து காப்பாற்றி மருத்துவமனையில் சேர்த்து அந்த பொண்ணை அடையாளமெல்லாம் சொல்லிட்டாங்க. அந்த பசங்களை எல்லாம் கைது பண்ணிட்டாங்க. இருந்தாலும் உடம்பு தாங்குற மாதிரி இல்லை. அதனால் இந்தியாவில் மருத்துவம் பார்த்து பத்தலைன்னு சொல்லி சிங்கப்பூருக்கு அனுப்புனாங்க. சிங்கப்பூரில் அந்த பொண்ணை காப்பாற்றுறதுக்கு அங்கே இருந்த மருத்துவர்கள் அவ்வளவு போராடினாங்க. அவங்களுக்கு என்ன ஆச்சரியம்னா, இவ்வளோத்துக்கு அப்புறம் அந்த பொண்ணு வாழணும்னு ஆசைப்பட்டுச்சு உறுதியாக. ஏன் அப்படின்னா, நான் அவனுங்களை அடையாளம் காட்டணும், அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும். ஆனால் அந்த பொண்ணு பிழைக்கல. ஏன் பிழைக்கல அப்படின்னு சொன்னால், அந்த பெண்ணுடைய அடிவயிறு முழுக்க கசகசன்னு ஆயிடுச்சு உள்ள.
அடி வயிற்றுல குடலு கருப்பை அதெல்லாம் ஒன்றுமே பிரிவே இல்லை, அப்படியெல்லாம் கலங்கி போயிடுச்சு. அது பூரா சீ பிடிச்சிருச்சு. அதனால் அந்த பொண்ணை காப்பாற்ற முடியாமல் போச்சு. ஏன் அவன் இது பலாத்காரம் கற்பழிப்புன்னு சொல்கிறோம், அது என்னன்னு எல்லாருக்கும் தெரியும். ஏன் அது அடிவயிறு வரைக்கும் அந்த பொண்ணுக்கு சீ பிடிச்சது அப்படின்னா, அந்த தாக்குதலை நடத்தினவனுங்க, அந்த பெண்ணை அவ்வளோ சீர் அழிச்சவங்க வந்து, அதில் ஒருத்தன் சின்ன பையன், அவன் என்ன பண்ணான், அவ்வளோத்துக்கு அப்புறம் அவனுக்கு இருந்த என்ன ஒரு வக்கரமோ, ஒரு இரும்பு கம்பி எடுத்து அந்த பொண்ணு உடம்புல விட்டு சுட்டிட்டான். அது ஏற்படுத்தின பாதிப்பு தான் அந்த பெண்ணால் பிழைக்க முடியாத அளவுக்கு வயிற்றை வந்து அப்படி நசுக்கிருச்சு, உள்ள கொச கொசான்னு ஆக்கிருச்சு. இது இந்த கொடுமை நடந்தப்போ உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும், அப்படி இந்தியா பூரா பெண்கள் தெருவில் இறங்கி ஏன்னா இப்படி நடக்கக்கூடாது அப்படின்னு மெழுகுவர்த்தி எடுத்துகிட்டு போனாங்க, போராட்டம் பண்ணாங்க. டெல்லியில் கூடி அவ்வளோ பெரிய ஆர்ப்பாட்டம் நடந்தது. இதுக்கெல்லாம் அப்புறம்தான் இவங்க வந்தாங்க ஆட்சிக்கு. ஆட்சிக்கு வந்து மோடி வந்துட்டார். பேட்டி பச்சாவ்னார், பெண் குழந்தைங்களை பாதுகாக்க போகிறோம். ஆனால் சகோதரர்களே சகோதரிகளே, நம்ம யாரும் வந்து அப்படியே அத்துவான காட்டில் வாழ்கிறவங்க இல்லை, எல்லாரும் பெண்களோட வாழ்கிறவங்க. பெண்களுக்கு இந்த நாட்டில் இந்த bjp ஆட்சியில் அடுத்தடுத்து என்ன நடந்திருக்குன்றதை மட்டும் சொல்கிறேன். அது நடந்தப்போ இவ்வளவு எதிர்ப்பு வந்தது, அவங்க எல்லாருக்கும் தண்டனை கிடைச்சது. அதில் 2 பேர் ஜெயிலையே செத்து போனாங்க. அவ்வளவு கடுமையாக தண்டிக்கப்பட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் யாரும் மன்னிப்பே கொடுக்கல. கொடுக்க முடியுமா? கொடுக்கலாமா? கொடுக்கல. அதுக்கப்புறம் bjp ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் காஷ்மீர் மாநிலத்தில் ஒரு மலைவாழ் சிறுமி, ஒரு சின்ன குழந்தை, 7 வயசு பெண் குழந்தை, ஒரு சின்ன பிள்ளை, அது வந்து ஒரு நாடோடி சமூகம். அந்த நாடோடி சமூகத்தோட அந்த குழந்தை பார்த்தா ஒரு பொம்மை மாதிரி இருக்கு, 7 வயசு பிள்ளை. அந்த பிள்ளைய காணோம். குதிரை ஓட்டிக்கிட்டு போகிற பிள்ளை, குதிரையை மேய்ச்சிக்கிட்டு வர போகுது. குதிரை மேய்ச்சிக்கிட்டு வர போன பிள்ளைய காணமே, குட்டி குதிரையோட போச்சே அப்படின்னு அந்த நாடோடி சமூகத்து பெற்றோர் தேடுறாங்க. காணலை. ஐயோ காணமே அப்படின்னு ஒரு நாள், 2 நாள், ஒரு வாரம் ஆச்சு. போலீஸும் நடவடிக்கை எடுக்கலை. கடைசியாக எல்லாருக்கும் தெரிஞ்சு மக்கள் கவனிக்கிறாங்கன்ன பிறகு தேட ஆரம்பித்தாங்க. தேடி ஒரு 10 நாள் இருக்கும்னு நினைக்கிறேன், அந்த குழந்தையோட உடம்பை கண்டுபிடிச்சாங்க. எங்கே தெரியுங்களா? ஒரு கோயிலுக்கு பக்கத்தில். ஏண்டா கோயிலுக்கு பக்கத்தில் அந்த பிள்ளை எப்படி வந்துச்சு, ஏது வந்துச்சு அப்படின்னு பார்த்தா, அந்த கோயிலை நிர்வாகம் பண்ணுறவர், கோயிலில் பூஜை பண்ணுறவர், இதோட அந்த உள்ளூரில் இருக்கிற இவங்க கட்சிக்காரரு, இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு சின்ன பையனை அனுப்பி ஃப்ரெண்டு மாதிரி பேசி அந்த பிள்ளைக்கு ஒரு கஞ்சா மாதிரி எதையோ கொடுத்து சாக்லேட்டில் அதை கொடுத்து கூட்டிகிட்டு வர வச்சு 10 நாள் அந்த குழந்தைய கோயிலில் வச்சு சாப்பாடு போடாமல் ஒரு வாய் தண்ணி இல்லாமல் அந்த குழந்தைய திரும்ப திரும்ப நாசம் பண்ணாங்க. அந்த பிள்ளையை என்னதான் டார்ச்சர் பண்ணாங்கன்னு தெரியாது. அந்த குழந்தையுடைய உடம்பை தூக்குனா துணி மாதிரி இருந்துச்சான், எலும்பு கூட இல்லை மிச்சம், அவ்வளோ அடி. ஏன் அந்த அந்த பிள்ளை என்ன, யாரு, ஏன் அதை அப்படி பண்ணாங்க? நமக்கு பதறதில்லை. யாரா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் என்ன காரணத்துக்கு இருந்தாலும் எதிரி வீட்டு குழந்தையா இருந்தாலும் இப்படி நடக்கலாமா? நடக்கக்கூடாது. ஆனால் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மக்கள்லாம் போராடினாங்க. அந்த கோயில் ஆளு, உள்ளே இருந்தவன், பூஜை பண்ணவன், இந்த காரியத்துக்கு சம்மந்தப்பட்டவங்களையெல்லாம் கைது பண்ணாங்க. அங்கே அவங்களுக்கு எதிராக கேஸ் நடத்துறதுக்கு வக்கீலுங்க யாரும் முன் வரல. அவனுங்களுக்கு எதிராக கேஸ் நடத்த, அவனை உள்ள தள்ளுறதுக்கு வக்கீல்கள் முன் வரல. ஏன்னா அவங்க எல்லாரும் bjpயை சேர்ந்தவர்கள். அப்போ ஒரே ஒரு பெண், அதே ஊர்ல ஒரு பெண் வந்தாங்க. நான் நடத்துறேன், நான் அவனுங்களை ஜெயிலில் போடுறேன், தண்டனை வாங்கி கொடுக்குறேன்னு. என்ன நடந்துச்சு தெரியுங்களா அந்த ஊர்ல? இவன் எங்க கட்சி ஆளு. நம்ம ஊர்ல நீங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு தகராறு நடந்தது. ஒரு திமுக தொண்டர் ஒருத்தர் எங்கேயோ ஒரு சந்தையிலையோ ஒரு கடையிலையோ ஒரு பெண்ணை அரைஞ்சிட்டாருன்னு செய்தி வந்துச்சு. அடுத்த நாள் அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். ஒரு குற்றத்தில் ஒரு பையன் சம்பந்தப்பட்டிருக்கான், அந்த பையன் கைது செய்யப்பட்டான், அவன் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டான். இதுதான் திராவிட முன்னேற்ற கழகம், இதுதான் தமிழ்நாடு. ஆனா bjp அப்படி இல்லை. அங்க வக்கீலாக வழக்கு நடத்துகிற பெண்ணுக்கு என்ன கொடுமை நடந்ததுன்னா, நீ இவங்களுக்கு எதிராக கேஸ் நடத்தினா இந்த ஊர்ல இருக்க முடியாது, வீட்டை காலி பண்ணுன்றான். வீட்டை காலி பண்ணு, வீட்டை காலி பண்ணா ஒரு வக்கீல் எங்க போவாங்க?
அவ்வளோ போராட்டம் நடந்தது. அதுக்கப்புறம் அவங்க வக்கீலுங்க, கட்சி வக்கீல்கள் அந்த குற்றவாளிகளை பெயிலில் எடுத்தாங்க. பெயிலில் எடுத்தா என்னங்க, இப்படி ஒரு குற்றவாளி நம்ம தெருவில் பெயிலில் எடுத்து கூட்டிகிட்டு வந்தா நீங்கள்லாம் சும்மா இருப்பீங்களா? அவங்கள பார்த்துட்டு என்ன செய்வோம் நம்ம? அவனுங்களை கூட்டிகிட்டு வர்றாங்க. அந்த வக்கீல்களுக்கும் இந்த குற்றவாளிகளுக்கும் மாலை போட்டு கூட்டிகிட்டு வர்றாங்க இந்த கட்சிக்காரங்க. இது நடந்தது. இன்னைக்கும் நீங்க அந்த செய்தியை எடுத்து கத்துவாங்கிற ஊரு, கத்துவா சிறுமி வழக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காட்சியெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் ரெக்கார்டில் இருக்கு. அவங்களுக்கு அப்புறம் தண்டனை கிடைச்சிருக்கு, அப்பீலில் இருக்கிறாங்க, அவ்வளோதான். இதுக்கப்புறம் ஒரு வழக்கு குஜராத்தில் ஏற்கனவே நடந்தது. பில்கிஸ் பானுன்னு ஒரு பெண்ணு 2002 நம்முடைய இந்திய பிரதமர் மோடி அன்னைக்கு குஜராத்தில் முதல்வராக இருக்கும்போது அந்த ஊரில் பெரிய கலவரம். இந்த குடும்பம் வெளியே எங்கே போயிட்டு வர்றாங்க. இந்த குடும்பத்தை இவங்களுக்கு ரொம்ப தெரிஞ்ச ஊரில் இருக்கிற சித்தப்பா அண்ணா மாமான்னு கூப்பிடுற 10 பேர் சேர்ந்து அவங்க குடும்பத்தில் கிட்டத்தட்ட 7 பேர் வெட்டி கொல்லப்படுறாங்க. அவங்க அம்மா பலாத்காரம் பண்ணப்படுறாங்க. பக்கத்தில் குழந்தை பெற்று 4 நாள் ஆன ஒரு பெண், அந்த பெண்ணையும் கொன்னுடுறாங்க. இந்த பெண்ணுக்கு வயிற்றுல குழந்தை இருக்குது. இந்த பெண்ணை பலாத்காரம் பண்ணதில் அந்த சிசு போயிடுது. இதெல்லாம் நடக்கும்போது இந்த பெண் பெற்ற 3 வயசு பெண் குழந்தை, 3 வயசு குழந்தை பக்கத்துல நின்று பார்த்து ஓன்னு கத்துது. இது என்னடா கத்துதுன்னு இந்த தேசபக்தர்கள் அந்த குழந்தைய காலை பிடிச்சி தரையில் அடிச்சு. கொலையிலேயே பலவிதமான கொலை, இவங்க எப்படிப்பட்ட ஆட்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கணும்னா இந்த மாதிரி வழக்கு தொடர்ச்சியாக நடக்குது. சரி, அதுக்கப்புறம் அந்த பொண்ணு அந்த கேஸை நடத்துறதுக்கு பட்ட கஷ்டம், போராட்டம் கொஞ்ச நெஞ்சம் இல்லை. அதையெல்லாம் முடித்து வழக்கு அடையாளத்தை காமிச்சு கேஸை நடத்தி 11 பேருக்கு ஆயுள் தண்டனை வாங்கி கொடுத்தது. அந்த 11 பேருக்கும் நன்னடத்தைங்கிற பேரில் 11 வருஷம் முடிஞ்ச உடனே குஜராத் அரசு விடுதலை பண்ணுது. நன்னடத்தையா ஜெயிலில் வேற என்ன மாதிரி நடந்துக்க முடியும்? வெளியில் வந்துட்டாங்க. வெளியில் வந்தால் இங்கே தான் நண்பர்களே, இந்த bjpங்கிற கட்சி மட்டுமல்ல, அதுக்கு பின்னால் இருக்கிற தத்துவமே எவ்வளவு ஆபத்தானது அப்படின்னு சொன்னால், அப்படி தண்டனை குறைஞ்சி வந்த அந்த குற்றவாளிகளை அந்த குடும்பங்களை சேர்ந்த ஊரை சேர்ந்த பெண்கள் ஆரத்தி எடுத்து வரவழைச்சாங்க. வரவேற்பு கொடுப்பாங்களா யாராவது?
நம்ம குடும்பத்தில் ஒரு பையன் இப்படி ஒரு தப்பு பண்ணா தப்பா, அது குற்றம், கொடூரம். அதை செஞ்ச ஒருத்தனுக்கு ஆரத்தி எடுத்து வரவேற்கிற அளவுக்கு அந்த பெண்கள் மனசே அவ்வளவு கடுமையா பாறையாக மாறி இருக்குன்னா, இவங்க நாட்டில் ஆட்சியில இருந்தா யாருக்காவது பாதுகாப்பு இருக்குதா? அப்ப இந்தியாவில் இது குஜராத்தில் நடக்குது, உத்தரப்பிரதேசத்தில் நடக்குது. ஒரு ஏழை தலித் பெண்ணு ஒரு அதிகாரம் உள்ள bjp சம்பந்தப்பட்ட ஒருத்தர் பலாத்காரம் பண்றாரு. போய் போலீஸ் ஸ்டேஷன்ல புகார் கொடுக்க போனா அந்த பொண்ணோட அப்பா மேல கேஸ் போடுறாங்க, அவரை போட்டு அடிக்கிறாங்க, அவர் செத்து போறாரு. கேஸ் நடத்துறதுக்காக இந்த பொண்ணு கோர்ட்டுக்கு போகுது, அந்த காரை லாரியை வச்சு அடிக்கிறாங்க, அவங்க வக்கீல் செத்து போறாரு. இவ்வளவும் இவங்க ஆட்சியில ஒரு மாநிலத்தில இருந்து மத்தியிலையும் அவங்க இருக்காங்கன்னா அந்த ஆட்சியும் ஒன்றும் பண்ண முடியாது, இந்த ஆட்களையும் ஒன்றும் பண்ண முடியாது. இதனுடைய உச்சகட்டம் தான் மணிப்பூர். மணிப்பூர் மாநிலத்தில் ஆள்றதும் bjp. அவங்க இதுக்கெல்லாம் வேற டபுள் என்ஜின்னு சொல்லிக்கிறது, அவ்வளோ இருக்குதான், உதவி செய்வாங்களாம். அந்த மணிப்பூர்ல 2 பெண்களை நிர்வாணமாக தெருவில் இழுத்து கொண்டு வந்த காட்சியை உலகம் பூரா பார்த்துருக்கு. ஆகையினால இந்த நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கணும் அப்படின்னு சொன்னா bjp தோற்கடிக்கப்படணும். முதல் காரணம். பெண்களுக்கு மரியாதை இருக்கணும். யாருக்கு? ஒரே ஒரு உதாரணம், நம்ம நாட்டில் குடியரசு தலைவராக ஒரு பெண்ணை தான் வச்சுருக்காங்க. இவங்க தான் bjpக்காரங்க தான் கொண்டு வந்தாங்க. அவங்க பேர் வந்து திரௌபதி முர்மு என்கிற அம்மையார். அவங்க பழங்குடி சமூகத்தில் பிறந்தவங்க. அப்போ பழங்குடி சமூகத்தில் பிறந்தவங்க ஒரு பெண்ணு, அவங்கள நாங்கள் ஜனாதிபதி ஆக்கிட்டோம் அப்படின்னு அப்படியே வாய் 2 மீட்டருக்கு போகுது பேசுனா. சரி, ஜனாதிபதி தானே இந்த பார்லிமெண்ட்டுக்கெல்லாம் தலைவர், ஜனாதிபதி தான் நம்ம சட்டங்களுக்கெல்லாம் அதிகாரி, அவங்க தான் கையெழுத்து போடணும், அவங்க கையெழுத்து போட்டாதான் எந்த சட்டமும் செல்லும். அந்த சட்டத்தை இயற்றுகிற நாடாளுமன்றத்தை புதுசாக கட்டினாங்க. முன்னாடி இருந்த நாடாளுமன்றம் நல்லா தான் இருந்துச்சு, இவங்களுக்கு அது கொஞ்சம் பஜனை மடம் மாதிரி இல்லையே அப்படின்னு மாற்றி கட்டினாங்க. அந்த நாடாளுமன்ற திறப்பு விழாவுக்கு ஜனாதிபதியை கூப்பிடல. என்னங்க, நாடாளுமன்ற திறப்பு விழாவுக்கு குடியரசுத் தலைவரை அழைக்காம ஒரு நிகழ்ச்சி நடக்குதா அப்படின்னா நடந்தது. ஏன் கூப்பிடல அப்படின்னா, ஒன்று அவங்க பழங்குடி, ரெண்டாவது கணவர் இல்லை.
அவங்க விதவை. நம்ம என்ன செய்கிறோம்? விதவை பெண்களை மறுமணம் செய்து கொண்டால் அவங்களுக்கு பரிசு, பதக்கம், வேலை வாய்ப்புல முன்னுரிமை, விதவை திருமணத்துக்கு அரசாங்கம் உதவி செய்து. அது மட்டும் இல்லை, இவங்க ஒரு திறப்பு விழாவுக்கு கூப்பிடல, இந்த முடிக்காத கோயில் ஒன்றுக்கு கும்பாபிஷேகம் பண்ணார் பாருங்க, திறப்பு விழா. குழந்தை ராமரை கையை பிடிச்சி கூப்பிட்டு போனாராம் பிரதமர். அவருக்கு வழி தெரியாதான். இவர் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போய் உள்ளே வச்சாராம். வச்சு இன்னும் அதுக்கு மேலே இப்போ வந்து இந்த வெய்ய காலத்துக்கு அவருக்கு வந்து காட்டன் ட்ரெஸ் போடுறாங்களாம், குழந்தைக்கு வேர்க்கும்னு. இந்த மாதிரி கதை விட்டுக்கிட்டு மக்களை எவ்வளவு முட்டாளாக்குறதுன்னு இருக்கு. சரி, அந்த கோயிலுக்கு நீங்கள் இந்தியாவுடைய பிரதம பெருமை ராமர் கோயில்னு சொன்னீங்களே, அந்த இந்தியாவின் பெருமைன்னு அந்த கோயிலுக்கு அது பாபர் மசூதியை இடித்து கட்டப்பட்ட வரலாறெல்லாம் இருக்குது, அது இருக்கட்டும். அந்த திறப்பு விழாவுக்கு ஜனாதிபதியை கூப்பிட்டீங்களா அப்படின்னா கூப்பிடல. ஏன்னா கோயில் அங்கே கூப்பிடலாமா அப்படி சில பேர் சொல்லுவாங்க இல்லையா? அங்கே தான் கூப்பிடல, நாடாளுமன்றத்துக்கு ஏன் கூப்பிடல? அது ஒன்றும் கோயில் இல்லையே, அங்கே ஏன் கூப்பிடல அப்படின்னு கேட்டால் அதுக்கு அவங்ககிட்ட பதில் இல்லை. ஒருத்தர் சொல்கிறாரு, நாங்கள் கூப்பிட்டாலும் அவங்க வரமாட்டாங்க. சொன்னாங்களா அவங்ககிட்ட, நீங்கள் கூப்பிட்டாலும் நான் வரமாட்டேன் அப்படின்னு? அப்படி சொல்கிறதுக்கு தான் ஒரு குடியரசுத் தலைவரா? இதுக்கு மாற்று என்ன தெரியுமா நண்பர்களே? நம்ம மதுரையில் இருக்கிற மிகப்பெரிய கோயில், பழமையான கோயில் எது? மீனாட்சி அம்மன் கோயில். இந்த மீனாட்சி அம்மன் கோயில் அறங்காவலர் குழு இருக்கு இல்லையா, அதனுடைய மிக முக்கிய பொறுப்பில் இன்னைக்கு தமிழ்நாடு அரசு யாரை போட்டிருக்கு? நம்முடைய முன்னாள் அமைச்சர் PTR Palanivel Thiagarajan அவர்களுடைய தாயார். இது நம்ம சொல்லக்கூடாது, ஆனால் ஒப்பிடுறதுக்காக தெரிஞ்சுக்கணும். அவங்களுக்கும் கணவர் இல்லை, ஆனால் அவங்க பெரிய பக்தி உள்ளவங்க, அந்த கோயிலுக்கு பரம்பரை பரம்பரையாக சேவை செய்கிறவங்க. அப்ப அந்த தகுதி அவங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா அவங்க கோயிலுக்கே அறங்காவலர் குழுவுக்கு பொறுப்பாக்குறது திராவிட மாடல். குடியரசுத் தலைவராக ஒரு பெண்ணை உட்கார வைத்து விட்டு அவங்கள நாடாளுமன்ற திறப்பு விழாவுக்கு கூட கூப்பிடாத ஆரிய மாடலுக்கு பேரு தான் bjp model. அதுக்கு மேல ஒண்ணு நடந்தது. இந்த பாபர் மசூதியை இடிச்சாரே ஒரு தலைவர் அத்வானி, அவருக்கு வந்து இப்ப பாரத ரத்னா கொடுத்தாங்க. இவங்க பாரத ரத்னானா நீங்க கட்டடம் கட்டுறவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க, இடிக்கிறவங்களுக்கு.
பாரத ரத்னா, சரி, அவருக்கு வயசாயிடுச்சாமா, அதனால் அவர் வீட்டில் போய் கொடுக்கணும். சரி, பெரியவங்க வயசாகி போச்சு, மரியாதை அதெல்லாம் சரிதான். அவரால் எழுந்து நிற்க முடியாது. அதனால் ஜனாதிபதி அம்மா போய் அவங்க நின்று கொடுக்குறாங்க, அவங்க உட்காந்துக்கிட்டு வாங்குறாரு. சரி, நம்ம வீட்டில் ஒரு பெரியவர் இருந்தால் அப்படி தானே கொடுப்போம்னா, பக்கத்தில் நம்ம பிரதமர் மோடி இருக்கார், ஜிம் மேன் மாதிரி, அவர் எந்திரிச்சு நிற்கணுமா இல்லையா? ஒன்று, ஒரு பெரிய தலைவருக்கு விருது கொடுக்கும்போது பக்கத்தில் இருக்கிறவர் நிற்கணும். ரெண்டாவது, குடியரசுத் தலைவர் நின்று விருது கொடுக்குறாங்க, பக்கத்தில் அவங்கள விட சின்னவர் தான் பிரதமர், அவர் எந்திரிச்சு நிற்கணும். ஆனால் அந்த அம்மா நின்றுட்டு கொடுக்குறாங்க, இவங்க உட்கார்ந்துட்டு வேடிக்கை பார்க்குறாங்க. இதுதான் ஒரு குடியரசு தலைவருக்கு இவங்க காட்டுற மரியாதை. அப்படின்னா சாதாரண பெண்களுக்கு இவங்க என்ன மரியாதை காட்டுவாங்கன்னு புரிஞ்சுக்கோங்க.
தான் சாதி கொழுப்பை புடிச்சு தொங்கிட்டு இல்லாம, பூணூலை புடிச்சு தொங்கிட்டு இருக்காம, சாதி வெறியை புடிச்சு தொங்கிட்டு இருக்காம, பொதுமக்களுக்கானவனா யார் வளர்ந்து வருகிறார்களோ அவர்கள் சாதியற்றவர்கள். இன்னும் சொல்ல போனா அவர்கள் மக்களுக்கானவர்கள். நம்ம என்ன தப்ப திரும்ப திரும்ப பண்றோம்னா, யாராவது நம்ம பக்கம் வருவாங்க, சாதியை மறுப்பாங்க, கத்துக்கிட்டு ஒண்ணுனா கத்துக்கிட்டு நம்ம பக்கத்துல வருவாங்க, நம்ம மிதிச்சு தூர தள்ளிடுவோம். நீ பாப்பா வராத, நீ இப்படி பேசிட்ட இங்க வராத, இப்படி நீ எல்லாத்தையும் தள்ளிட்டு இருந்தேன்னா இங்க இருக்கிற காவி கும்பல் அவனை புடிச்சிட்டு போய் உட்கார வச்சுட்டே இருப்பாங்க.